பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமா என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிஞ்சு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிஞ்சு சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிஞ்சு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகன் அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்

அன்னைக்கு செதறின பல்லு தான் இது இருகழுதே இந்த வருஷம் பட்டாசு பல்ட்டி ஒன்றரை போடு அப்ப என் மாயில் வேணா பாரு இவ மாயில் போடு அரிய கோட கழிச்சிருக்கு ஆளாருக்கு எப்படி காட்ட சொந்த கொண்டாடுறீங்களா சொந்த கொண்டாடுறதுக்கு ஏன் மரும பாரு என்ற சொல்ற இது வேறயா அந்த ஆடு மேய்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதோ என்ன கத்து கத்துற எனக்கு மருமகன் சொல்றேன் அடியே

மூணு பாலு அவங்களை துரத்துறதுக்கு இனி அண்ணன நம்பி பிரயோஜனம் இல்ல நான் ஏன் போறேன் என்ன செய்ய போறீங்க பேய்ச்சி பயப்படாதவங்க ஆட்டம் கண்டு போயிடுவா புரியலையே எடு வைக்கிற மாமா இந்த ரெண்டு இங்க மாத்திர பாம்பை போய் நிக்கலாம்

மொடாக்கல்லையே ஒரு மொடக்கல குடிச்சு ஏப்ப விட்டு வந்தானா சிங்கிள் கிளாஸ் மில்க் என்னடா பண்ணு பார் ஐயோ உங்க ஆண்ட வந்த காப்பாத்துறோம் அண்ணே பால் ஒதுக்காதனே கரவ பால் கவுண்டருக்கு ஒதுக்காதன்னு சொன்ன முதல் ஆள் நீதான் பாத்துக்க டே தம்பி என்ன தைரியம் இருந்தா நீ உங்களுக்கு பால் கொடுத்து அனுப்புவேன் அங்கதான் நீங்க மாஸ்டர் பிளான் புரிஞ்சிக்கலனே என்ன மாஸ்டர் பிளான் அது பாதாம் பால் கிடையாது பேதி பால்

ஆh ஏன்டா எத்தறமேலடா திட்டம் போட்றீங்க இத முன்னாடியே சொல்றது இல்லையாடா நான் பின்னாடி பின்னாடி சொன்னேன் கேட்டீங்களா இது சிக்னலோட கோடு வேடாடா எனக்கு புரியலையாடா நீ சொன்ன பின்னாடி இப்போ அர்த்தம் புரியுது ஐயா ஐயா ஐயா

வாயில கொழுக்கட்டை வச்சிருக்க இன்னும் சொல்லுடா வாயில எதுக்கடா கொழுக்கட்டை வச்சிருக்க என்னத்து காட்டானுங்க அவனே கேட்டு தெரிஞ்சுங்க ஆனா ஒண்ணு ஆனா ஒண்ணு தாங்க ஆவனா தான் ரெண்டு இனிமே அவன் கிட்ட துணி கொடுத்தாலும் நீ ஊர்லயே இருக்க என்றா பண்ண நான் ஒண்ணுமே பண்ணலனே ஒண்ணுமே பண்ணல ஏன்டா ஊரே உதக்கி வருது இது என்ன எலுமிச்சம் பழம் இதுக்கு முன்னாடி எலுமிச்சம் காய் இது என்னென்ன வாழைப்பழம் இதுக்கு முன்னாடி வாழைக்காய் இது என்னென்ன மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இத தன்னை கேட்டேன் போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன் இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்து உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

இது மறுபடியும் இது மறுபடியும் இது மறுபடியும் இது என்னன்னு சொன்ன முழு புல்ல முழு புல்லு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா மாற இது அற இப்போ

இப்படியே ஆத்து வரைக்கும் வருதே வரலனா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாடா டேய் தம்பி انا இன்னும் உடம்பெல்லாம் செண்டவாடி அடிக்குதே பாடி போறியா என்ன திருதிருன்னு முடிக்கிற இதுக்கு முன்னாடி அந்த பார்வீனா எங்கயோ பாத்துக்கிட்டே நே அந்த பம்பாயா கறி பாத்தியா டேய் மொசப்புடிக்குற நாய மூஞ்சே பார்த்தாலே தெரியும் சொல்லு பாத்தேன் பாத்தேன் நே தம்பி கேக்கறவே அக்கா தலை முழிக்கிட்டே ஓன்ன தம்பின கூட பாக்காம தண்ணி குடிச்சிரவே அவ ஏரியா பக்கம் போனே

இனிமே எந்த பொண்ணு முஞ்சி ஏரிறது கூட பார்க்க மாட்டேன் அம்மா நான் குளிக்க போறேன் அம்மா அந்த ஹரபி ஒரு அழகை கண்டேனே அம்மே ஹம்மே ஹம்மே அம்மா ஹம்மே ஹம்மே அம்மே ஓ நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும் ஏன்னா எங்க அண்ண உன ரொம்ப திட்டிருக்காரு அந்த ஆள எப்பவுமே அப்படிதான் மூடவாதம் பிடிச்சது அவருக்கு எஜுகேஷன் வேற கொஞ்சம் கம்மி என்ன மாதிரி படிச்சிருந்தா பரவாயில்ல கொஞ்சம் டீசெண்டா பேசிருப்பாரு ஆமா இவர் லண்டன்ல பிசினஸ் கிளாஸ்ல எம்பிஏ படிச்சிருக்காரு எஜுகேஷன் இவர் காஸ்ட்லி எஜுகேஷன்ல நான் கம்மி இந்த நாயே ஆறாம் கிளாஸ்ல அஞ்சு தடவை ஃபெயில் ஆகியிருக்கு வாத்தியார் அடிச்சு நான் தான் பாஸ் பண்ண வச்சிருக்கேன் இன்னொரு விஷயம் என்ன நான் என் அம்மா மாதிரி சிகப்பு அவரை அப்புச்சி மாதிரி கருப்பு இதுல ஒரு பொறாம ஐயோ இத விட முக்கியமான மேட்டர் என்னன்னா முப்பத்தஞ்சு வயசாயும் பார்ட்டிக்கு கல்யாணம் ஆகலையா யாரும் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காது என்ன எது வேணா சொல்லட்டும் ஆனா அத்தனை பேருக்கு முன்னாடி ஒன்னும் திட்டினார்ல அப்பவே அந்த ஆள நான் வெட்டி இருப்பேன் ஊருக்குள்ள எங்களை ரெண்டு பேரும் ராமலட்சுமணன் பேசிக்கிறாங்க இப்ப நான் அந்த வெட்டினேன் அண்ணன் தம்பி உறவு ஒன்னால பிரிஞ்சிருச்சுன்னு ஊருக்குள்ள பேசிப்பாங்க அந்தால ஆள பத்தி எனக்கு கவலை இல்லை இந்து ஆனா அதனால உனக்கு ஒரு பிரச்சனை வந்துட கூடாது பாரு உனக்கு ஏதாச்சும் அதை என்னால தாங்கிக்க முடியாதுமா அதனாலதான் தூக்கி நறிவாளையை கீழே போட்டுட்டேன் பிளடி ஃபூல் நீங்க ராமர் குளிக்கிறாரா இறுதி உள்ள யார் இருக்காங்கன்னு தெரியாமலே சோப்போட வந்துட்டியா

எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் நீ சொன்னபோது எனக்கு இப்படி ஒரு தம்பி இருக்கிறான்னு கூறிண்டா ஆனா பம்பாய் காரி வந்து இறங்கினுடன அவளை பார்த்த பாரு ஒரு பார்வை கரண்ட் கம்பத்தை நாய் பார்த்த மாதிரி என் வெளியே முடியல அண்ணா அந்த மூணு பேரையும் பார்த்த உடனே அடிச்சு துரத்திட்டே இருந்தாங்க வெறியோடு தரنده ஆனா அந்த பொண்ண பார்த்த உடனே மைண்ட் ஸ்லிப் ஆயிருச்சு ஓ மைண்ட் பார் வளையண்டது அது ஸ்லிப் கீழே விழுந்துருச்சு நீ பாப்பறக்கும் படையது காரிகள பார்த்தாலே பம்புவேன் பாம்பாய் கார் விஷயத்துல ஒரு நம்பனம் பாரு என் புத்தியை கலட்டி அடிக்கறோம்டா கிளவி அவளுக்கு மூஞ்சிய பாக்குறதுக்கு முன்னாடி ஊர் எல்லையிலயே துரத்தி இருப்பேன் எல்லாத்தையும் கெடுத்துட்டேடா அண்ணா என்னடா அண்ணா என்னடா

நான் என்னனே சொல்லிட்டேன் சும்மா வாங்க வீட்டுக்கு போலாம் டேய் வலையில சிக்கின ஏலியே நழுவ விட்டுட்டு बंगல்ல இருக்கிற ஏலிய அடிக்க கூப்பிடுறியா அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன் சரி நீங்க இல்லாத வீட்டுல எனக்கு என்ன வேலை ஆமா அவங்களை எப்படி தான் யோசிக்கிறேன் ம்ம் கேக்க நான் நான் பமே பந்துவீங்களா டேய் நாயே இையா இந்த நேரத்துல இங்க எங்கடா வந்த? நம்ம தியேட்டர்ல விளம்பர கண்ணாடிகள் போட்டு விட்டு இப்பதான் சிறுநீர் கழித்து விட்டு பெரிய கம்பன் தம்பி தமிழ்ல தள்ளாடுறாரு அதை வைய அண்ணா சூப்பர் ஐடியா என்ன நீங்க எவ்வளவு பெரிய தைரியசாலி நீங்களே பெய் மாறி ஒரு உருவத்தை பார்த்து பயந்துட்டீங்கன்னா அந்த பாம்பேக்காரங்க நிலைமை இது ஐடியா

என்ன பாட்டு பாட்டு முத்து நான்தான் சிரிசுடி தூக்கமாட்டேங்குது எங்க இறுக்கி கட்டி சொல்ல வேலைய நான் முடிக்காம விடுவேரு யார் இந்தமா இருக்கலாம் சின்னுமா ஐஷ்மா சின்னுமா வைஷ்ணவ இருக்கு அஹ ஹேய் இது உனக்கே நியாயமா இருக்காம் கால் கிலோ கறியை ஒரே கடியில கடிச்சு எடுத்துட்டு

பிடிக்கணும்னு எனக்கு uh, <gies> <coughs> <bacon> <firesfish>

அப்படியே அந்த நின்னுது அதுக்கு காரணம் அந்த அம்மா புருஷ மேல வச்சு இந்த பக்தி அப்படி பொண்டாட்டின் அப்படி இருக்கணும் நீங்க தான் பொண்டாட்டின் இருக்கீங்களே உங்க பேரை சொன்னாலே போதும் தரையில் இருக்கிற வாழி தம்பி கிணத்துக்குள்ள தேனா குதிக்குது இனிமே நான் கூப்பிட்ட உடனே நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அது அப்படியே விட்டுட்டு வந்து என்னங்க மாமான்னு கேட்டுட்டு தான் போகணும் புரியுதா சரிங்க சொல்றீங்க எங்க போச்சு இந்த வேலைக்காரன் ஆகிய காணும்